எங்க பாண்டியம் எங்க?
அலைக்காட்சியிலிருந்து தொலைக்காட்சி வரை எல்லாவற்றிலும் தங்கள் புன்னகை அலைகளை வீசவிட்டு எல்லார் மனங்களையும் துளைத்துக் கொண்டு உள்நுழைந்திருக்கிற இந்திரஜா அவர்களை அன்போடு வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறது ஸ்டுடியோ ஒன்.
அண்ட் உங்களுக்கு சனா, அக்ஷய் கல்பா மற்றும் யூனிபிக் வழங்கக்கூடிய அழகான ஹேம்பர்ஸும் கூட. இந்திரஜா அவர்களுக்கு மீண்டும் மறுபடியும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் கார்த்திக் அவர்களையும் மிஸ் பண்றோம். பட் இருந்தாலும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much and congratulations.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்து எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த அவார்டு, இந்த அப்ரிசியேஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பர்சனலாக எங்கள் ஃபேமிலிக்கு அது பயங்கர ஒரு பூஸ்ட் எனர்ஜி. ஸோ அகெயின் ஒரு அவார்டு வந்திருக்கு. யார்கிட்ட இருந்துன்னு பார்த்தீங்கன்னா Studio One Digital and Television Awards, ரிசுபாயோட company இது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா best couple influencer goes to Karthik and Indraja.
Wow,
இன்னைக்கு வந்து என்ன யோசிச்சிருப்பீங்க, என்ன ப்ரோ வேற காஸ்டியூம்ல இருக்காங்க, நீங்கள் வேற காஸ்டியூம்ல இருப்பீங்கன்னு யோசிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அவர் வந்து நம்ம படத்துக்கான விஎஃப்எக்ஸ் ஒர்க் எல்லாத்துக்குமே போயிட்டார். ஏன்னா இன்னையோட படம் ஃபுல்லாக ஃபைனல் பண்ணுறோம். ஸோ அதோட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தனி அது வீடியோ வந்துடும். அண்ட் நான் வந்து அவார்ட் ஷோ போயிட்டு ஆன் பிஹாஃப் ஆஃப் மாமா வந்து நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் மிஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெஸ்ட் கப்பிள் இன்ஃப்ளூயன்சராக எங்களுக்கு கொடுக்குறாங்கன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. So this awards goes to Karthik sir.
நமக்கு ஆமாம்.
Yes, நமக்கு
ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. Thank you ரிசுபாய். என்னோட அன்பு நண்பர், என்னோட எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர். அதே மாதிரி சினி உலகம், ரேடியோ சிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SVTV, Unibix, smart home decors எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்க.
SVTV, Unibic, smart home decors.
இதில் என்னென்னா எல்லாருமே என்னோட நண்பர்கள்.
ஆமாம்
ஆமாம். ஸோ எஸ்விடி அண்ணன் உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. சினி உலகம் டீமில் இருக்கக்கூடிய பிஆர்ஓஸ் அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பெரிய நன்றி. ரேடியோ சிட்டியில் இருக்கக்கூடிய என்னோட ஃபேவரட் ஆர்ஜேஸ் எல்லாத்துக்குமே பெரிய நன்றி. அப்புறம் என் பொண்டாட்டிக்கு பெரிய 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 நன்றிகள். இந்தாங்க, உங்களுக்கு மெடல் வேறு கொடுத்துருக்காங்களே, நான் போட்டு வரேன்.
ஆமாம், மெடல் வந்து கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு தான், எனக்கு போட்டாங்க. இது இந்த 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 மெடல் உங்களுக்கே சேரும்.
அப்படியா, நன்றி.
ஸோ எஸ், ஃபஸ்ட் டைம் வந்து பாய் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா டெலிவிஷன் அவார்ட்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா டிஜிட்டல் அவார்ட் கொடுப்பாரு, but television awards first time ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்.
ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்பட்டிருக்காரு.
ஸோ இது வந்து ஸோ பியூட்டிஃபுல், சூப்பராக இருக்குது அவார்டு, ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குது. தென் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட வளர்ச்சிக்கும் பின்னாடி வந்து ரிசுபாய் இருப்பார்.
ஆமாம்
ரிசுபாய் யாருன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், மேபி இன்ஸ்டாவில் நீங்கள் நிறையா இதில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த பெஸ்ட்டு கப்புள் இன்ஃப்ளூயன்சர், இந்த பெஸ்ட் கப்புள் இன்ஃப்ளூயன்சர்ன்றது எங்களுக்கு நாங்களாக உருவாக்கினதில்ல, நீங்கள் உருவாக்கணும். எங்களோட ஃபாலோவர்ஸ், எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் இல்லாமல் இந்த அவார்டு எங்களுக்கு கிடையாது.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு பெரிய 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 நன்றிகள்.
கொடான கொடி நன்றிகள்.
கண்டிப்பாக. ஏன்னா எங்களை விரும்பிய நபர்கள், ஆமாம், ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து உங்களுக்கு சொல்லப்போனால் ஒரு டைமில் பெரிய நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தா இதில் இன்ஸ்டாகிராமில், அப்படியே அக்கௌண்ட் ஹேக் ஆயிடுச்சு.
ஃப்ரம் ஸ்கிராச்ல இருந்து. ஆமாம்,
அப்புறம் திரும்ப புது அக்கௌண்ட் ஆரம்பிச்சா, அப்புறம் திரும்ப அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு
தென் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நாங்கள் உங்களுக்கு தெரியும், பெட்டிங் ஆப்போ இது trading ஆப்போ and
Trading and kind of காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுக்குமே I don't do promotion, we don't.
ஆமாம், சொல்லப்போனால் Weight லாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் எங்களை அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து இல்லை வேணாம், அதில் வந்து என்ன இயற்கை மருத்துவம் இருக்கா, என்ன மாதிரி விஷயத்தில் பண்ணுறீங்கன்னு டீட்டெயிலாக கேட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
And ரம்மிக்குமே நாங்கள் பண்ண மாட்டோம்.
ஏன்னா அந்த நம்ம ரம்மி பெட் கேமிங்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எங்களை நம்பி எங்களோட ஃபேன்ஸ் பார்க்குறீங்க, எங்களோட
ஒரு இன்ஸ்டாவில் வந்து இப்போ மாமாவுக்கு ஒரு 50,000 இருக்காங்க, எனக்கு ஒரு 7,70,000, மம்மிக்கு ஒரு 150K போய் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மில்லியன் எங்கள் ஃபேமிலியை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த 1.5 மில்லியனை வந்து ஏமாற்றி அந்த காசு வந்து நம்மளுக்கு அது உடம்புல ஒட்டாது, அது வேணவுமே வேணாம். காசு இல்லாமல் கூட நான் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து நிறைய பேருக்கு நான் வந்து பேமெண்ட் ஒத்த பைசா நான் வாங்காமல் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் என் ஃபாலோவர்ஸ்க்கு வந்து எந்த விதமான தப்பான இன்ஃபர்மேஷனும் போகக்கூடாதுன்றது அது நான் இல்லை, மாமா, அம்மா, அப்பா எல்லாருமே வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் வெயிட் லாஸ்மே நான் பார்த்தேன்னா அவங்களோட ப்ராடக்ட் ஃபஸ்ட் நான் வாங்கி ட்ரை பண்ணி, இல்லை மம்மிக்கு கொடுத்தோ இல்லை மாமா கொடுத்தோ ட்ரை பண்ணிட்டு தான் நான் அதை ப்ரமோஷனாகவே பண்ணுவேன். இது வந்து ஒரு பெரிய கொள்கையாக வச்சுருக்கோம் நாங்கள். அண்ட் இது ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு விஷயம்.
ஒரு ஹெல்த் மிக்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணலாம்.
அது அது
அதே மாதிரி வந்து சத்து பொருட்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உமன் ஆண்டர்பனர்ஸ் இன்றைக்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து நிறையா பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா தேடி தேடிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னுமே நிறையா லிஸ்ட் இருக்குது. இங்கே சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ரிலேட்டடாக, உமன் ஆண்டர்பனர்ஸ் ரிலேட்டடாக நிறையா ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பிளானில் இருக்குது. அதே மாதிரி ஸ்மைல் ஸ்டோர்லாம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரெஸ்ஸு வாங்க முடியாதவங்களுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு கடை, 40 ரூபா 10 ரூபா.
ஆமாம், ரீஃபர்பிஷ்டுன்னு சொல்லுவோம்ல நம்ம, அந்த மாதிரி.
ஆமாம், ஸோ ரீஃபர்பிஷ் ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தைகளுக்காக கொடுக்குறதுக்காக நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லணும்னு நிறைய ஐடியா. ஸோ இதெல்லாம் பண்ணணும்னு நாங்கள் யோசிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த அவார்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆகா,
அண்ட் ஆமாம், நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர்னு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. அந்த பொறுப்பை எவ்வளோ பாதுகாப்பாக நாங்கள் கேரி ஓவர் பண்ணணுன்ற விஷயம் இருக்குல்ல. ஸோ அதனால கண்டிப்பாக அதுக்கான பூஸ்ட் அண்ட் உங்களுடைய அந்த இன்ஃப்ளூயன்சர் அண்ட் என்டர்டெய்னர்ஸ் இப்படி நிறைய பட்டங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்களா, அது என்றைக்குமே நாங்கள் ஐயோ தப்பாக கொடுத்துருமே உங்களுக்குன்னு யோசிக்க வைக்கக்கூடாது. அது வந்து நாங்கள் கண்டிப்பாக அதில் ஷியோர்.
அப்புறம் யார் யார் என்னை கேட்டாங்க?
ஆ ஆ அப்படி கேட்பாரு பாருங்க. ஆக்சுவலி எல்லாமே கேட்டாங்க மாமா. ஜுபாய் ஒய்ஃப் கேட்டாங்க, அப்புறம் வந்து பிரஜன் அண்ணா கேட்டாங்க, அப்புறம் அருண் அரவிந்த் அண்ணா கேட்டாங்க, அப்புறம் நிறைய பேர் வந்தவங்க எல்லாருமே கேட்டாங்க, என்ன உங்களுடைய இன்னொரு பெட்டர் ஹாஃப் இல்லையா, அவர் எல்லாமே நீங்கள் எதுவுமே எனக்கு வரமாட்டீங்களே, இல்லை ரொம்ப வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் அவர் வரல, இது நம்மளுக்கு படம் ஆப்வியஸாக ரொம்ப முக்கியம், வேறு ஏதாவதுனா கூட நம்ம போஸ்ட்போன் பண்ணியிருக்கலாம். ஸோ படம்னால வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால அவர் வரல அப்படின்னு வந்து சொன்னேன். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, நமிதா மேமும் கேட்டாங்க.
யாரு?
இல்லை யாரும் கேட்கல, யாரும் கேட்கல. இல்லை நமிதா மேமும் வந்து வேர் is he அப்படின்னு கேட்டாங்க. Ma'am is busy with his movies. Oh nice nice, say my wishes and congratulations to him அப்படின்னாங்க. ஸோ அவங்களும் உங்களை கேட்டாங்க.
அது கண்டிப்பாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
யார், நமிதா மேமியா?
இல்லை, நாங்கள் சேர்ந்து உங்க கூட வரலன்றதுக்காக மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக அவங்களையும் மிஸ் பண்ணுறேன்.
பட் நான் அந்த இடத்துல மிஸ் பண்ணேன். ஏன்னா வந்து ஃபோட்டோவில் என் மாமா என் கூட இருந்தார். அண்ட் ஒரு 10% மிஸ்ஸிங் ஃபீலிங் இருந்துச்சு. சேர்ந்து வாங்கியிருந்தோம்னா இன்னும் அது மெமரபிள் ஃபோட்டோவாக இருந்திருக்குமே.
இல்லை, இது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அம்மா அப்பா கையிலேயே நீ இருந்த, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமான்னு என் கையிலே இருக்கக்கூடாது. உனக்கு ஒரு தனி ஃப்ரீடம் இருக்குடா. நீ வந்து பார்த்தீங்கன்னா சிங்க பெண்ணே அப்படின்னு ஒரு தனி
தனியாக போனால் போர் அடிக்கும் மாமா.
பெண்ணா போய் நீ ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்னப்போ எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். எப்பவுமே ஒரு சேம் ட்ரெஸ் போட்டுட்டு சேமாக ரெடி ஆகிட்டு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லவ்வபுளாக போவோம்.
அது மிஸ் பண்ணேன்.
பட் இன்னைக்கு ஒர்க்கு பார்த்தீங்களா, என் லுக்கை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு காலையிலேருந்து அலைச்சல்.
பயங்கர டயர்டாக இருந்தார்.
அதனால கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. Thank you, love you.
Thank you, love you too. And உங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. நீங்க இல்லாம எங்களுக்கு ஒரு ஒரு அவார்டும் கிடையவே கிடையாது. ஸோ இதே சப்போர்ட் அண்ட் லவ் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, டோட்டல் ஃபேமிலிக்குமே கொடுங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் எங்களை வந்து எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ், எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி வந்தாலும் அந்த ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டை பார்த்து எங்களை ஓட வைக்குது. ஸோ அதை நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க.
உண்மைதான்.
எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா ஒரு அவார்டோட ஒரு அந்த வெயிட், அந்த பவர் என்னன்னு சரி உங்களுக்கு சொல்லலாம், ஷேர் பண்ணலாம் ஃபீலிங்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஓகேங்களா?
அதாவது நம்ம எவ்வளோதான் வேலை பார்த்தாலும் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும், வீட்டு வேலையாக இருக்கட்டும் வெளி வேலையாக இருக்கட்டும் என்ன இருந்தாலும் இந்த பாராட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எங்கேயோ கொண்டு போகும். வீட்டில் ஒய்ஃபோட சமைச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும் சொல்றதா இருக்கட்டும், காஸ்டியூம் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம சொல்லுவோம்ல. அது மாதிரி இது நமக்கு ஒரு பெரிய பாராட்டு. அதாவது அதனாலதான். ஸோ என்னடா பெருசா நீங்க ஆஸ்காரா வாங்குனீங்க, என்னடா பெருசா நேஷனல் அவார்டு வாங்குனீங்க, என்னடா நீங்க பெருசா அப்படின்றத விட பெருசா வந்து பார்த்தீங்கன்னா கீழே அன்பா அக்கா அண்ணன் நீங்க நல்லா இருக்கணும், அக்கா அண்ணன் நீங்க சந்தோஷமா இருக்கணும், அக்கா அண்ணன் நீங்க எப்பவுமே ஜாலியா இருக்கணும், அண்ணி அக்கா மாமா அப்படின்னு ஒருத்தர் உறவு எடுத்து நீங்க கமெண்ட் பண்றீங்க தெரியுமா, அதுவே எனக்கு பெரிய அவார்டு.
ஆமா,
உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சொந்தம் கிடைச்சிருக்கு இது மூலமா, அது ungal Pandiyamma மூலமா.
எஸ்.
நான் எந்த அளவு தனிமையில நான் வந்து கஷ்டப்படணும், தனிமையை போக்குறதுக்கான ஒரு ஒரு உலகமா வந்து இது எல்லாமே இருக்கு. அதுக்கு என் பொண்டாட்டிக்கு பெரிய நன்றிகள்.
நோ நோ நோ, நம்மளுக்காக யூனிவர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க, நம்ம அதை வாங்கிட்டே இருக்கணும்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா நீங்களே சொல்றீங்க நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தூக்கிறீங்க, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, அவங்க அப்படிதான் போடுவாங்க. இப்ப வர என்ன விஷயமா நெகட்டிவ் கமெண்ட்ஸை பாக்குறதே கிடையாது. ஏன்னா அவங்கள நீங்களே பாத்துக்கிறீங்க. அது கீழே நான் ஒரு ரிப்ளை பண்ண போலான்னு பார்க்கும்போது கீழே ஒரு ரிப்ளை இருக்கும். ஏன்னா அவங்க பார்த்தா நீங்களே ரிப்ளை பண்ணிடுறீங்க. ரொம்ப எனக்கு பெரிய சந்தோஷம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு காலகட்டம் தான். அதாவது வெளியே இருந்து பார்க்கும்போது எல்லாமே பெருசா தெரியும். ஆனா கிட்ட வந்து பார்க்கும்போது தெரியும் ஒவ்வொருத்தரோட கஷ்டம் என்ன, ஒவ்வொருத்தரோட வலி என்ன, ஒவ்வொருத்தரோட போராட்டம் என்னன்றது கிட்ட வந்து பார்க்கும்போது தான் தெரியும். உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும், நிறைய வலி நிறைய கஷ்டங்கள் இருக்கு.
எஸ், அதை நம்ம சொல்லிக்க வேணாம்.
ஆமா.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட இந்த மாதிரி விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அண்ட் மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. அப்பதான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும். பாய்.